என்ன என்ன யாராவது ஒரு ஆள் ரெண்டு ஒரே டைம் வச்சுக்கீங்க. ஆ இல்லை இல்லை இதோ இல்லை இல்லை. ஓ நீ பண்ணா நீ பாருங்க.
வாங்கண்ணா வாங்கண்ணா.
ஆரம்பி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Dinesh. எத்தனாவது பர்த்டே இது? தேர்ட்டி ஒன், முப்பத்தோராவது வயது இன்னைக்கு பூர்த்தி செய்யும் திரு தினேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கொடுப்பா கொடுப்பா.
இருங்க இருங்க, அதான் இவர் கொஞ்சம் தள்ளிக்க சொல்லுங்க.
ஜான்.
ராஜ்குமார், நீங்கள் கொடுத்தது எடுக்கல, கொஞ்சம் ஃபர்ஸ்ட்லேருந்து கொடுங்க.
எத்தனை தடவை கொடுக்க சொல்லுவேன்?
ஆ, குறுக்கில் வந்துடுறாங்கப்பா ஆள், நான் என்னப்பா பண்ணுறதுக்கு? யாருமே மூஞ்சியே காட்ட மாட்றாங்க, எல்லாம் முதுவை காட்டி எடுக்கிறாங்க.
Right, okay, right.
நம்ம
நீங்க பெரியவங்க, பேசலாம்.
நீங்க பெரியவா, நீங்க மாவட்டம், பேசலாம். நாங்க பேச முடியுமா?
ஆமா, நாங்க யாரு? பகுதி.
ஒருத்தர் பெரியவா வராரு பாரு, தள்ள தள்ளாடி.